உங்கள் அம்மா radhika என்றதும் கோவப்பட்டு விட்டார் varalakshmi sarathkumar. radhika என்னுடைய அம்மா இல்லை மேடம். சண்டை போட்டுவிட்டு இனிமேல் உன்னுடன் வாழமாட்டேன், நான் சினிமாவில் தான் நடிப்பேன் என்று சொல்லி சென்னைக்கு வந்து நடித்தவர், வெற்றி நடிகையாக வலம் வந்தவர் சரிதா. அதுக்கப்புறம் மூணு கணவன்களை மாற்றினார், அது வேற விஷயம். குழந்தை பெற்றுக்கொள் என்று சொன்னார்கள். குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, குழந்தை பெற்றுக்கொண்டால் சினிமாவில் நடிகையாக தொடர முடியாது என்றார் samantha. ஏஎல் விஜயனுடைய அப்பா ஏஎல் அழகப்பன், வேணாம்ப்பா கல்யாணம் பொண்ணு பார்க்குறேன், நல்ல பொண்ணு கிடைக்கும், பேசாமல் இருந்தார். அவசரப்பட்டு ஏஎல் விஜய் அமலாபாலை திருமணம் செய்து கொண்டார். நள்ளிரவு எல்லாம் ஃபோன் வருமா. வீட்டிலேயே சிகரெட் அடிக்க ஆரம்பித்தார், வீட்டிலேயே தண்ணி அடிக்க ஆரம்பித்தார். அளவுக்கு மிஞ்சி குடிப்பது மட்டுமல்ல, இரண்டு மூன்று முறை காரில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்லியும் கேட்காத ஜெய் இனிமே வந்து நம்ம சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லி ஜெய்யை விரட்டி விட்டார் anjali. மனோரமாவை ராமநாதன் சொல்கிறார், நீ சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போது மனோரமா சொன்னார், என்னுடைய லட்சியமே சினிமாவில் பிரபல நடிகையாக வேண்டும்ங்கிறது தான். என்னுடைய லட்சியத்துக்கு முன்னால் கனவெல்லாம் தூசு.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். சினிமாவுக்காக கணவனை துறந்த நடிகைகள் சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக கணவன்களையே துறந்து விட்டார்கள் நடிகைகள். அந்த நடிகைகள் யார் யார் என்பதை இப்போது பார்ப்போம். நடிகை லட்சுமிக்கு அவருடைய அம்மா குமாரி லட்சுமி சேலத்தில் உள்ள டாக்டர் பாஸ்கரனை திருமணம் செய்து வைத்தார். இல்லறமும் நல்லறமுமாக டாக்டர் பாஸ்கரனுக்கும் லட்சுமிக்கும் பிறந்தவர் தான் ஐஸ்வர்யா. பாஸ்கரன் வீட்டில் லட்சுமி சினிமாவில் நடிக்கக்கூடாது, போதும் நடித்தது, இனிமேல் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார்கள்.
அது முடியாது, நான் தொடர்ந்து சினிமாவில் நடிப்பேன், அது என் உரிமை என்று சொல்லிவிட்டார் லட்சுமி. அதுக்கப்புறம் மூணு கணவன்களை மாற்றினார், அது வேற விஷயம். சரிதா ஹைதராபாத்தில் இருக்கும்போதே திருமணமானவர். கணவனை சண்டை போட்டுவிட்டு இனிமேல் உன்னுடன் வாழ மாட்டேன், நான் சினிமாவில் தான் நடிப்பேன் என்று சொல்லி சென்னைக்கு வந்து நடித்தவர், வெற்றி நடிகையாக வலம் வந்தவர் சரிதா. நடிகை samantha உங்களுக்கு தெரியும். ஆந்திராவில் சூப்பர் ஸ்டார்களில் ஒருவராக இருந்த அக்கினேனி நாகேஸ்வரராவுடைய பேரனுடைய மனைவி. ஆந்திராவில் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களில் ஒருவர் அக்கினேனி நாகேஸ்வரராவ். நாகேஸ்வரராவுடைய மகனுடைய மகன் samantha வை திருமணம் செய்தார். ஆனால் அக்கினேனி நாகேஸ்வரராவ் குடும்பத்தில் samantha நடிக்கக்கூடாது என்று சொன்னார்கள். samantha நான் தொடர்ந்து நடிப்பேன் என்று சொன்னார். அது மட்டுமல்ல, குழந்தை பெற்றுக்கொள் என்று சொன்னார்கள். குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது, குழந்தை பெற்றுக்கொண்டால் சினிமாவில் நடிகையாக தொடர முடியாது என்றார் samantha. இதன் காரணமாக சினிமாவில் நடிக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக தன்னுடைய கணவனை பிரிந்தார் samantha. நாகேஸ்வரராவுடைய மகன் நாகார்ஜுன், நாகார்ஜுனோட பையன் naga saithanya. naga saithanya தான் samantha வை திருமணம் செய்து கொண்டார். நடிகை சுகன்யா பல வெற்றி படங்களில் நடித்தார். வெளிநாட்டில் ஒரு இன்ஜினியருடன் திருமணமாகி வெளிநாட்டுக்கு போனார். ஆறு மாதம் கழித்துவிட்டு திரும்ப சென்னை வந்து விட்டார். அந்த இன்ஜினியரையுடன் வாழ பிடிக்கவில்லை என்று சொல்லி விவாகரத்து செய்துவிட்டு சென்னைக்கு வந்து மீண்டும் படங்களில் நடிக்க தொடங்கினார். த்ரிஷா தயாரிப்பாளர் வருணை காதலித்தார். காதலித்து வருணுடன் நிச்சயார்த்தமும் ஏற்பட்டது. ஆனால் திடீரென்று அந்த திருமணம் நின்று போனது. அதற்கு பிறகு தெலுங்கு நடிகர் ராணாவுடன் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார். அதற்கு பிறகு அந்த காதலும் பிரேக்கப் ஆனது. இப்போது சிங்கிளாக ஐம்பது வயதிலும் இளமையோடும் அழகாடும் நடித்து கொண்டிருக்கிறார் த்ரிஷா. நடிகை அமலாபால் இயக்குனர் ஏ எல் விஜயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். ஆரம்பத்திலேயே ஏ எல் விஜயினுடைய அப்பா ஏ எல் அழகப்பன், வேணாம்ப்பா, நம்ம நம்ம ஜாதியிலே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவோம், கல்யாணம் பொண்ணு பார்க்குறேன், நல்ல பொண்ணு கிடைக்கும், பேசாமல் இருந்தார். அவசரப்பட்டு ஏ எல் விஜய் அமலாபாலை திருமணம் செய்து கொண்டார். நள்ளிரவு எல்லாம் ஃபோன் வருமா. பார்த்தாரு ஏஎல் விஜய். அது மட்டும் இல்லை, வீட்டிலேயே சிகரெட் அடிக்க ஆரம்பித்தார், வீட்டிலேயே தண்ணி அடிக்க ஆரம்பித்தார். உடனே கூப்பிட்டு ஏஎல் விஜய் சொல்லிட்டார், இந்த பாருப்பா, நாம் பாரம்பரியமிக்க குடும்பத்தை சேர்ந்தவங்க, இந்த பொண்ணுனால நம்ம குடும்பத்துக்கு அவமானம் வர வேண்டாம்னு சொன்னார். உடனடியாக ஏஎல் விஜய் அமலாபாலை விவாகரத்து செய்து விட்டார். ஆனால் அமலாபால் தொடர்ந்து சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் அவருக்கு திருமணம் நடந்தது. இப்போது ஒம்பது மாதம் வயிற்றில் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கார். எந்த நேரத்திலும் அமலாபாலுக்கு குழந்தை பிறக்கலாம். நடிகை anjali நடிகர் ஜெய்யை காதலித்தார். இருவரும் லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழ்ந்தார்கள். ஆனால் ஜெய் அளவுக்கு அதிகமாக போதைக்கு அடிமையானார். அளவுக்கு மிஞ்சி குடிப்பது மட்டுமல்ல, இரண்டு மூன்று முறை காரில் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ சொல்லியும் கேட்காத ஜெய் இனிமே வந்து நம்ம சரிப்பட்டு வரமாட்டான்னு சொல்லி ஜெய்யை விரட்டி விட்டார், பிரேக்கப் செய்து விட்டார் anjali. இப்போ சுதந்திரமாக நடித்து கொண்டிருக்கிறார் anjali. தமிழிலும் தெலுங்கிலும் பல படங்களில் நடிக்கிறார் anjali. ஸ்ருதிஹாசன் சித்தார்த் பிரேக்கப் ஏன்? ஸ்ருதிஹாசனும் சித்தார்த்தும் ஹைதராபாத்தில் தனியாக வீடு எடுத்து லிவிங் டுகெதர் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் சித்தார்த் ஒரு ஸ்ரீலோலன். இது ஸ்ருதிஹாசனுக்கு தெரிந்து சித்தார்த்தை விரட்டி விட்டு விட்டார். இப்போது ஸ்ருதிஹாசன் பல படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார். சித்தார்த் இப்போது அரு அதிதி ராவ் நடிகையுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். விரைவில் திருமணம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நடிகை அஞ்சு குழந்தை நட்சத்திரமாக நடிக்க தொடங்கியவர். அப்புறம் வாலிப வயதானதுக்கப்புறம் பல படங்கள் நடித்தவர் அஞ்சு. அவர் கன்னட கதாநாயகன் இயக்குனர் ஒருவரை திருமணம் செய்து கொண்டார். ஆனால் அந்த ஆள் எப்போ பார்த்தாலும் தண்ணி அடிச்சிட்டு அஞ்சுவை போட்டு அட்டி அட்டின்னு அடிச்சுக்கிட்டே இருந்தான். அவருக்கு வயது நாற்பது, அஞ்சுக்கு வயது இருபத்தொன்று. விதி செய்த சதியால் தான் அந்த நடிகரை திருமணம் செய்து கொண்டார் அஞ்சு. பார்த்தாரு, இவன் நம்ம கொன்னே விடுவான்னு சொல்லி அந்த நடிகரிடமிருந்து விவாகரத்து பெற்றுவிட்டு சென்னை வந்தார். சென்னையை வந்து பல டிவி நாடகங்களில் நடித்தார், சினிமாவில் நடித்து கொண்டிருக்கிறார். நடிகை ஆயிரத்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்தவர் ஆச்சி மனோரமா. ஆச்சி மனோரமாவுடைய கணவர் பேர் தெரியுமா? ஆச்சி மனோரமா கணவர் பெயர் ராமநாதன். அவரும் நடிகர் தான். இரண்டு படங்களில் கதாநாயகன் நடித்தார். படம் ஓடலை, அதனால் துணை வேடங்களில் நடிக்க ஆரம்பித்து விட்டார். அப்போது மனோரமாவை ராமநாதன் சொல்கிறார், நீ சினிமாவில் நடிக்கக்கூடாது அப்படின்ட்டு. அப்போது மனோரமா சொன்னார், என்னுடைய லட்சியமே சினிமாவில் பிரபல நடிகையாக வேண்டும்ங்கிறது தான். என்னுடைய லட்சியத்துக்கு முன்னால் கணவெல்லாம் தூசு என்று சொல்லி ராமநாதனை விட்டு விலகி வந்து விட்டார் மனோரமா ஆச்சி. நடிகர் sarathkumar ஆரம்பத்தில் அவர் பெங்களூரில் பணியாற்றிய பொழுது சாயாதேவி என்ற ஒரு அழகான பெண்ணை காதலித்தார். காதலித்து திருமணம் செய்து கொண்டார். சாயாதேவிக்கும் சரத்குமாருக்கும் பிறந்த மகள்தான் varalakshmi sarathkumar, அடுத்து பூஜா sarathkumar, ரெண்டு மகள். ஆனால் sarathkumar radhika வை திருமணம் செய்ய விரும்பினார். ஒரு வீட்டுக்குள்ளே ரெண்டு பொண்டாட்டி வேண்டாம் என்று சொல்லி சாயாதேவி நாம் விவாகரத்து பண்ணிடுவோம்னு சொல்லி விவாகரத்தை விவாகரத்தை வாங்கி கொண்டு தனியாக வந்து விட்டார். ஆனாலும் பூஜாவும் varalakshmi சரத்குமாரும் சரத்குமாருடன் நெருக்கமாக இருப்பார்கள். ஒரு முறை உங்கள் அம்மா radhika என்றதும் கோபப்பட்டு விட்டார் varalakshmi sarathkumar. radhika என்னுடைய அம்மா இல்லை மேடம் என்று சொல்லி மறுத்து விட்டார். அதற்கு பிறகு radhika வை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் sarathkumar. ஆனாலும் இப்போது சாயாதேவியினுடனும் இணக்கமாக இருக்கிறார் sarathkumar.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.